Hello guys, welcome to WeLearn. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, twelfth physicsல இருக்கிற magnetism and magnetic effect of electric currentல இருக்கிற five marks தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம இப்போ டைரக்டா போயிடலாமா? முதல் five mark என்னவென்றால், discuss the earth magnetic field in detail. எர்த்தோட magnetic ஃபீல்டை பத்தி டீட்டெயிலா இப்போ நம்ம பார்க்க போறோம். பார்த்துருவோமா? முதல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, வில்லியம் கில்பர்ட்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம எர்த் வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மேக்னெட்டிக் பார்னு சொல்றாரு. ஓகேங்களா? Earth behaves like a gigantic powerful bar magnet அப்படின்னு யார் சொல்றாரு? வில்லியம் கில்பர்ட் சொல்றாரு. அடுத்த பாயிண்ட் என்னன்னா, the temperature inside the earth is very high. அதாவது நம்ம உலகத்துக்குள்ள கோர் இருக்குல்ல, அந்த கோரோட டெம்பரேச்சர் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அப்படி பார்த்தா it is not possible for a magnet to retain its magnetism. அதாவது அப்படி உள்ள கோர் வந்து ரொம்ப ஹாட்டா இருக்கும்போது எப்படி நம்ம நம்ம எர்த்தை வந்து மேக்னெட் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கோவர் ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, the earth magnetic field is due to hot ray comes out from the sun. சன்ல இருந்து வெளியே வர ரேஸ் மூலியமா நம்ம எர்த்துக்கு வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இது மூணுமே it's theory. அடுத்த நாலாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த நம்ம எர்த் மேக்னெட்டை, அதாவது பிசிக்ஸோட one of the important branch தான் இந்த மேக்னட்டிசம். இந்த மேக்னட்டிசம் பத்தி படிக்கிறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஜியோ மேக்னட்டிசம் ஆர் டெரஸ்ட்ரியல் மேக்னட்டிசம்னு அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. ஓகேங்களா? என்னென்னது? Geo magnetism or terrestrial magnetism. Okay. அடுத்து ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னா, இந்த மேக்னட்டிசம் பத்தி படிக்கிறதுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ட் மூணு குவான்டிட்டிஸ் இருக்கு. என்னென்னா, magnetic declination, magnetic dip or magnetic inclination, அப்படியும் இல்லைன்னா the horizontal component of the earth magnetic field. இது ஃபிஃப்த் பாயிண்ட். அடுத்து நம்ம பார்க்க போறது எர்த் மேக்னெட்டிக் ஃபீல்டை எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம்னு. இப்போ ஹரிசாண்டல் காம்போனண்டா இருந்துச்சுன்னா அதை நம்ம பிஹெச்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு காம்பஸ் இருக்கு. ஓகேங்களா? அந்த காம்பஸ்ல நான் ஒரு ஸ்லாண்டிங் போர்ஷன்ல இருக்குன்னு வச்சுக்கோமே. அது ஒரு ஸ்லாண்டிங் போர்ஷன்ல இருந்துச்சுன்னா இதை நான் ஒரு ஆக்சிஸா இப்ப கட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இருக்கு. ஓகேங்களா? அப்போ இதை நான் வந்து ஆங்கிள் இருக்கிற சைட்ல எடுத்தோம்னா நமக்கு அது காஸ் தீட்டா.
ஆங்கிள் இல்லாத சைடுல எடுத்தோம்னா அது நமக்கு சைன் தீட்டா. ஓகேங்களா? இப்போ வெர்டிக்கலா இருந்துச்சுன்னா சைன் தீட்டா, ஹரிசாண்டலா இருந்துச்சுன்னா காஸ் தீட்டா. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்ம வந்து மேக்னெட்டிக் ஃபீல்ட கண்டுபிடிக்க போறோம். இப்போ நம்ம ஒரு பாலை மேல இருந்து தான் கீழே போடுவோம், அதாவது வெர்டிக்கல்ல இருந்து தான் ஹரிசாண்டலுக்கு ரீச் ஆகும். அப்போனா B V divided by B H, அதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? B E is equal to sin I divided by B E is equal B cos I. ஓகேங்களா? இந்த B E இந்த B E cut ஆயிடும். அப்ப பேலன்ஸ் நம்ம கிட்ட என்ன இருக்கு? B V divided by B H is equal to sin by cos நமக்கு என்னது? Tan. அதாவது sin theta divided by cos theta is equal to tan theta. Okay, அப்போ நான் tan I ன்னு போடவா? அப்போ tan I இது வந்து ஒரு ஃபார்முலா. இப்போ நமக்கு எர்த் எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். இது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? போல்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது துருவ பகுதிகள்னு சொல்லுவோம். இந்த மிடில்ல இருக்கிறத நம்ம ஈக்குவட்டோரியல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ இதுல எப்படிலாம் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஆக்ட் ஆகுதுன்னு பார்க்க போறோம். இப்போ போல்ஸ்ல இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ இது போல். இப்போ நம்ம போல்ஸ்ல மேக்னெட்டிக் ஃபீல்ட் பார்க்கும்போது பிவி எப்படி இருக்கும்னா பிஇயா இருக்கும். பிஹெச் எப்படி இருக்கும்னா ஜீரோவா இருக்கும். இது எப்போ? போல்ஸ்ல. ஓகேங்களா? நார்தன் போல் சதர்ன் போல்ல இப்படி இருக்கும். இப்போ ஈக்குவட்டோரியல்ல எப்படி இருக்கும்னா பிஹெச் எப்படி இருக்கும்னா பிஇயா இருக்கும். அதே பிவி வந்து எப்படி இருக்கும்? ஜீரோவா இருக்கும். அப்படியே கன்வெர்ட் ஆயிடுதா? இதுதான் போல்ஸ்ல இருக்கிற மேக்னெட்டிக் ஃபீல்ட், ஈக்குவட்டோரியல்ல இருக்கிற மேக்னெட்டிக் ஃபீல்ட். இதுதான் டோட்டலா மேக்னெட்டிக் ஃபீல்டை பத்தி இருக்கிற விஷயம். ஓகேங்களா? ம்.